என்னடா திடீர்னு பஸ் புக் பண்ணி மூணார் கிளம்பிட்டோம். அங்க போய் என்ன பண்ண போறோம், எப்படி போக போறோம், எங்க ஸ்டே பண்ண போறோம், ஒரு ஐடியாவுமே நமக்கு இல்லையே.
கவலைப்படாத, அதுக்கு தான் இருக்கே நம்ம time to travel tour agency. அவங்களே நமக்கு தேவையான எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. மூணார்லேயே இருக்கிறதுலே நல்ல ஸ்பெஷல் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. Chennai to Munnar, Bangalore to Munnar bus ticket booking, stay, different different stays available இருக்கு. லக்ஸரி, பட்ஜெட் ஸ்டேஸ், அதுக்கப்புறம் local jeep safari, jungle safari, taxi service எல்லாமே அவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல, the best பிரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவையான டூர் பேக்கேஜஸ் எந்த டேட்ல இருந்து எந்த டேட் வரைக்கும் மட்டும் நீங்க அவங்க கிட்ட சொன்னா போதும், மத்தது எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. லோக்கல்லே இருக்கிறதுனால அவங்களால இன்னும் இருக்கிறதே தி பெஸ்ட்டா பண்ணி கொடுக்க முடியுது. இப்போ நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணி இவ்வளவு பிரைஸ்க்கு டூர் பேக்கேஜ், அவ்வளோ பிரைஸ்க்கு புக் பண்றதுக்கு நீங்க டேரக்டா இவங்களை கான்டாக்ட் பண்ணா அவங்களே எல்லாமே உங்களுக்கு தேவையான எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. எங்களுக்கு ஏ டு இசட் எல்லாமே அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. நல்லாவும் இருந்துச்சு, தி பெஸ்ட்டாவும் இருந்துச்சு. இது இல்லாம சவுத் இந்தியா ஃபுல்லாவே அவங்க டூர் பேக்கேஜஸும் பண்ணிட்டு இருக்காங்க. சவுத் இந்தியா தமிழ்நாடு, கேரளா. ஸோ கேரளாக்கு தனி டூர் பேக்கேஜஸ் வச்சிருக்காங்க, தமிழ்நாடுக்கு தனி டூர் பேக்கேஜஸ் வச்சிருக்காங்க. அப்புறம் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், கப்புள்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் different different category, different different பட்ஜெட்ல இருக்கு. அவங்களோட நம்பர் வந்து இந்த வீடியோலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மென்ஷன் பண்ணிருக்கேன், அட்ரஸும் கொடுத்துருக்கேன். நீங்க டேரக்டா கான்டாக்ட் பண்ணி உங்க இந்த ட்ரிப்பை ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.